சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து சரயோக பயிற்சி முறைய செய்முறையா பார்த்துட்டு வரேன். மேலும் இந்த சரயோக பயிற்சி முறைய ஆன்லைன்ல தினமும் அதிகாலையில நாலு மணியிலிருந்து நாலே முக்காலுக்குள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்துல நேரடியாவே பயிற்சியாகவும் நான் சொல்லித்தரேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு லிங்க் வரும். நீங்க என்னைக்கோ காணொலியை பார்த்துட்டு அன்னைக்குரிய லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நான் அதுல கலந்துக்க முடியாத நிலையில இருப்பேன். அப்புறம் ஐயா நான் லிங்க்ல கலந்துட்டேன் நீங்க வரல அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டு தெரிவிக்க கூடாது. கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் லிங்க் மாறும். இதை நீங்க கவனத்துல கொள்ள வேண்டும். அதே மாதிரி தேவையில்லாம அந்த லிங்கை ஓபன் பண்ணி யாரோடையாவது தேவையில்லாத விவாதங்களை நீங்க வச்சுக்க கூடாது. இங்க வீடியோ ஆஃப் பண்ணி தான் வைக்கணும். ஆடியோவையும் நான் கேட்டா மட்டும்தான் நீங்க ஓபன் பண்ணணும். நான் பயிற்சி முறையை சொல்லித் தருவேன், அதை பார்த்து நீங்க பயிற்சி செய்யணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். அடுத்து நாளைக்கு பதினேழாவது நாள் சரயோக பயிற்சியை தொடங்க போறோம். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய சரயோக பயிற்சி முறை அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள, காலையில எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பனிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள, இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். காலையில ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, காலையில பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள, இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். இதுதான் நாளை வெள்ளிக்கிழமை நாம் இந்த சரயோக பயிற்சியை செய்வதற்கான விதிமுறை. இந்த சரயோகத்தை பத்தி இதனுடைய பலன்கள் விளக்கம் அப்படின்னு ஒன்பது காணொலி நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன். அது பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு எந்த சந்தேகமும் பயிற்சி செய்யும் போது ஏற்படாது. இந்த பயிற்சி முறையை நாம நாற்பத்தி ஒன்பது தினங்கள் அப்படின்னு வடிவமைச்சிருக்கோம். இந்த பயிற்சி செய்யறதுக்கு எந்தவித சட்டத்திட்டமும் கிடையாது. கவனிக்க வேண்டியது கிழமையும் பயிற்சி செய்ய அமரும் நேரமும் தான். எல்லாரும் செய்யலாம். பெரும் வியாதியில பாதிக்கப்பட்டவங்க கூட படுக்கையில படுத்திருக்கும் போது இந்த மாதிரி வாசி தண்டத்தை வலது அக்குள்ள வச்சுண்டா சந்திர நாடி தூண்டப்படும்.
இடது அக்குள்ள வச்சுண்டா சூரிய நாடி தூண்டப்படும். அப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் கூட நீங்கும். எந்த நோய்க்கு எந்த பக்கம் வைக்கணும் அப்படிங்கிறத நீங்க போன் மூலமா தெரிஞ்சுக்கங்க. என்னுடைய மொபைல் நம்பர் நான் கொடுக்கிறேன், அதுல நீங்க போன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்களா கற்பனை பண்ணி இந்த வாசி தண்டத்தை வச்சுட்டு ஐயா எனக்கு வியாதி நீங்கள அப்படின்னு என்கிட்ட குறை சொல்லக்கூடாது. நீங்க வியாதிக்கு பயிற்சி செய்யறீங்கன்னா கண்டிப்பா தொலைபேசியில தொடர்பு கொள்ளணும். பெண்கள் மாதவிலக்கு நாள்ல கூட கண்டிப்பா செய்யணும். இந்த பயிற்சியில எந்த காரணம் கொண்டும் தொய்வு ஏற்படக்கூடாது. முதல்ல ஒரு நாலு நாள் செஞ்சேன், இடையில மூணு நாள் விட்டுட்டேன், திரும்ப இப்ப நாலு நாள் செய்யறேன், திருப்ப ரெண்டு நாள் விட்டுட்டேன் அப்படின்லாம் காரண காரியங்கள் சொல்லக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்ப வேணாலும் செய்யலாம்னு சொல்லிட்டேன் நான். அப்படிங்கிறப்ப நீங்க கண்டிப்பா டெய்லி இந்த பயிற்சியை செஞ்சிருக்கணும். நீங்க என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்னிலிருந்து நாற்பத்தி ஒன்பது நாள் கணக்கு. நாம இந்த பயிற்சி முறைய தை அமாவாசையில ஆரம்பிச்சதுனால நாளைக்கு பதினேழாவது நாள் பயிற்சி. ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஏழு நாட்கள் அப்படிங்கிற விதிமுறையில இப்ப நாம மூன்றாவது வார பயிற்சிகளை தொடர்ந்துட்டு இருக்கோம். இந்த மூன்றாவது வார பயிற்சி அப்படிங்கிறது மணிப்பூரக ஆதாரம். ஐயா நான் இன்னைக்கு தான் பயிற்சியை தொடங்குறேன்னா நீங்க பயிற்சி ஒண்ணுதான், உங்களுடைய கவனம் மாத்திரம் மூலாதாரத்துல இருக்கணும். முதல் வாரம் மூலாதாரம், இரண்டாவது வாரம் சுவாதிஷ்டானம், மூன்றாவது வாரம் மணிப்பூரகம், நான்காவது வாரம் அநாகதம், ஐந்தாவது வாரம் விஷுத்தி, ஆறாவது வாரம் ஆக்ஞா, ஏழாவது வாரம் சகசிராரம். பயிற்சி முறை ஒண்ணுதான், கவனிக்க வேண்டியதுதான் ஒவ்வொரு வாரமும் மாறும். கிழமையின் அடிப்படையிலையும் நேரத்தின் அடிப்படையிலையும் சூரிய நாடியோ சந்திர நாடியோ மாறும். இதுதான் அடிப்படையான விஷயங்கள். இந்த சரயோக பயிற்சியை தொடங்கறதுக்கு முன்னால நீங்க விளக்கேத்தி வச்சுக்கோங்க. சரயோக பயிற்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால அந்த பயிற்சியை நான் மனம் தளராமல் விரும்பி செய்ய வேண்டும். அந்த பயிற்சியை செய்வதற்கு எனக்கு வலிமை வேண்டும். அந்த பயிற்சியாகவே நான் மாற வேண்டும் அப்படிங்கிற தத்துவத்துல ஓம்கார மந்திரத்தை நாம ஏழு முறை ஜபிக்க போறோம். ஆ உம் இதுதான் ஓம்கார மந்திரம். இதுல ஊவை நீங்க சத்தமா சொல்லக்கூடாது. கன்னத்தை உப்பி உதட சுருக்கி காத்து வெளியில ஊதுற மாதிரி, அதாவது அடுப்பு ஊதுற மாதிரி சொல்லணும். நீங்க என்னைய பின்பற்றணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் சத்தம் கொடுப்பேன். முடிஞ்ச மட்டும் நீங்க சத்தம் கொடுக்காம செய்யணும். ஆ அந்த அளவு வாயை திறந்துக்கணும். ஊ அப்படி செய்யணும். இம் இது மாதிரி செய்யணும். ஆங்கிற அச்சரத்தை ஏழு முறை உச்சரிக்கும் போது மூலாதாரம் முழுமையாக இயங்கும். அப்ப இன்றைய நாள் முழுவதையுமே நீங்க விரும்பி செயல்படுவீங்க, எதையுமே வெறுக்க மாட்டீங்க. அப்படி விரும்பி செயல்படும் போது உங்களுக்கு எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜியை கொடுக்கறது தான் அப்படிங்கிற மந்திரம். அப்புறம் அந்த வேலையாவே நீங்க மாறணும். அந்த வேலையாகவே மாறக்கூடிய தத்துவத்தை கொடுக்கறது தான் இம். இப்ப இந்த ஓம்கார மந்திரத்தினுடைய விளக்கத்தை புரிஞ்சுட்டு இருப்பீங்க. இப்ப நாம அதை பயிற்சி முறையா தொடங்குவோம். மூலாதாரத்தை மனதுல நினைச்சுக்கங்க. அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும். நான் சொல்லி முடிச்ச உடனே நீங்க ஆரம்பிங்க, நீங்க சொல்லி முடிச்ச உடனே நான் ஆரம்பிப்பேன். அது மாதிரி இடைவெளி விட்டு சொல்லணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மணிப்பூரகம் மேல் வயிற மனசுல நினைச்சுக்கோங்க.
சகசிராரம். நான் இன்னைக்கு எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையாகவே மாற வேண்டும். அந்த செயல்பாட்டை, அந்த மனதை இயற்கையே நீ எனக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிற முறையில இம் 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 இம். இப்ப சரயோக பயிற்சிய நான் விரும்பி செய்யணும், அதுக்கு எனக்கு சக்தி வேணும், அந்த பயிற்சி முறையாகவே நான் மாறணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஓம்கார பிரணவ மந்திர தியானத்தை செஞ்சோம். அதே மாதிரி இந்த தியானத்தை நீங்க தினமும் அதிகாலையில பல் துலக்கிட்டு இந்த தியானத்தை மாத்திரம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்றைய நாள் முழுவதும் நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் விரும்பி செய்வீங்க, வெறுப்பே ஏற்படாது. அதே மாதிரி ராத்திரி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, தூங்க போறதுக்கு முன்னால உங்களை மீறி ஏதாவது வெறுப்பு ஏற்பட்டிருந்தால், உங்களை மீறி எங்கேயாவது உங்களுடைய சக்தி குறைந்திருந்தால், எங்கேயாவது நீங்க செய்த வேலையை ஏமாத்தி செஞ்சிருந்தால், அதனால ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இப்ப நீங்கி இருக்கும். இதுதான் பிரணவ மந்திரத்தினுடைய சூட்சுமமான விஷயம். அதனாலதான் எல்லாருமே பிரணவ மந்திரத்தை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஆனா சொல்லும் போது அவரவர்கள் அனுபவத்துல ஒரு ஒரு மாதிரி அதை வெளிக்காட்டியிருப்பாங்க. அதுல நிறைய விஷயங்கள் நம்மளால பின்பற்ற முடியாம இருக்கும்.
நான் எந்த சட்டத்திட்டமும் சொல்லல, முக பாவனை ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அதே மாதிரி ஒவ்வொரு அச்சரத்தையும் ஒரே அளவுல சொல்லணும்னு நினைக்க கூடாது. பத்து வினாடி ஆ, ஐந்து வினாடி ஓய்வு, திரும்ப பத்து வினாடி ஆ, ஐந்து வினாடி ஓய்வு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் நீங்க அதை நினைச்சு அந்த ஆ அப்படிங்கிற அச்சரத்தை ஒவ்வொரு முறை உச்சரிக்கும் போதும் அது ஒவ்வொரு அலை நீளத்துல வரும். அதே மாதிரிதான் ஊவுக்கும், அதே மாதிரிதான் இம்முக்கும். எந்த காரணம் கொண்டும் ஏழு அச்சரங்களையும் ஒரே அலை நீளத்துல சொல்லணும்னு நினைக்காதீங்க. இடைவெளி விடணும், அவ்வளவுதான். ஒரு தடவை இடைவெளி கூட வந்திருக்கும், இன்னொரு தடவை இடைவெளி கம்மியா வந்திருக்கும். அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், அப்படித்தான் வர வேண்டும். நீங்க ஒரே மாதிரி டிசைன் பண்ணா அது நீங்க உங்களை ஏமாத்தி கொண்டீர்கள் என்று அர்த்தம். இப்ப அடுத்த பயிற்சி பவன முக்தாசனம், மூக்கு அடைப்ப நீக்கிறதுக்கானத பயிற்சி. இப்ப குணாதிசயங்களை பாதுகாப்பதற்காக பிரணவ மந்திரம் சொன்னோம். இப்ப மூக்கடைப்பை நீக்கிறதுக்காக பவன முக்தாசனம் பத்து முறை. ஒரு துண்டை இது மாதிரி பிடிச்சு பத்து முறை. இந்த பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் கபாலபதி. என் வாழ்க்கையில எனக்கு எதுவுலையுமே ஒவ்வாமை ஏற்படக்கூடாது. ஒவ்வாமை ஏற்பட்டால் அதால் ஏற்படக்கூடிய பாதிப்பில் இருந்து நான் என்னை காத்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் கபாலபதிங்கிற பயிற்சி. ஏழு முறைக்கு மேல செய்யக்கூடாது. சந்திர நாடியில ஏழு முறை, சூரிய நாடியில ஏழு முறை, சுழுமுனை நாடியில ஏழு முறை. அடுத்து பஸ்திரிகா, அதையும் ஏழு முறைக்கு மேல செய்யக்கூடாது. சூரிய நாடியில ஏழு முறை, சந்திர நாடியில ஏழு முறை, சுழுமுனை நாடியில ஏழு முறை. ஐயா இது முதல்ல சுழுமுனை செய்யணுமா, முதல்ல சந்திர நாடி செய்யணுமா, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்ப நானே சொல்லும் போது முதல்ல கபாலபதிக்கு சந்திர நாடின்னு சொன்னேன், பஸ்திரிகாவுக்கு சூரிய நாடின்னு சொன்னேன். அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நீங்க எதுல வேணாலும் செய்யலாம். மொத்தத்துல மூணும் செஞ்சிருக்கணும், ஒவ்வொன்றிலையும் ஏழு ஏழு முறை. இப்ப அந்த கபாலபதி பஸ்திரிகாவை செய்முறையா பார்ப்போம். முதல்ல கபாலபதி நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சிந்திர மாதிரி. அடுத்து இந்த பக்கம் ரெண்டுலையும். இந்த கபாலபதியை செய்யும் போது ஒவ்வாமையிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அடுத்து பஸ்திரிகா ஏழு முறை இந்த பக்கம் ரெண்டுலையும். இந்த பஸ்திரியா செய்யும் போது நுரையீரல் நல்லா சுருங்கி விரியும். அப்ப சுருங்கும் போது கரிமல வாயு முழுமையாக வெளியேற்றப்படும். விரியும் போது அதிக அளவு பிராணசக்தி உள்ளே செல்லும். இப்ப அடுத்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சந்திரநாடி சுத்தி பயிற்சியை தான் காலம் வர செய்யணும். நல்லா வலது அக்குள்ள நீங்க அந்த யோக தண்டத்தை வச்சுக்கலாம், இல்லாட்டி துண்டை சுருட்டி வலது அக்குள்ள வச்சுக்கலாம். நீங்க வலது அக்குள்ள துண்டோ யோக தண்டத்தையோ வைக்கும் போது வலது கை கீழே தான் இருக்கணும். வலது கையை தூக்கி மூக்க மூடக்கூடாது. இப்படி வச்சுக்கிறோம். ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ.
கீழ்முதுகு பகுதிகள் ஹாம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹாம். சோ. வயிற்று பகுதிகள் ஹாம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹாம். சோ. மார்பு பகுதிகள் ஹாம். சோ. கை விரல்கள் ஹாம். சோ. உள்ளங்கைகள் ஹாம். சோ. மணிக்கட்டுகள் ஹாம். சோ. கீழ்கைகள் ஹாம். சோ. முழங்கைகள் ஹாம். சோ. மேல் கைகள் ஹாம். சோ. தோள்பட்டைகள் ஹாம். சோ.
கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய் பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இப்ப பதினேழாவது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொண்டுட்டோம். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சுகமா உட்கார்ந்துக்கணும். காலை மடக்கி இந்த வாசி தண்டத்தை எடுத்துட்டு கைய மேரு தண்ட முத்ரால வச்சுக்கணும். கண்ணை மூடி பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை மேற்கொள்ளணும். குலதெய்வம் அப்படிங்கிறது நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டி தான். அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி. இப்ப அவங்க பேரு தெரிஞ்சா பேரை மனசுல நினைச்சுக்கங்க. பேரு தெரியலன்னா தாத்தா பாட்டின்னே நினைச்சுக்கங்க. அவங்கள மனதுல நினைச்சுக்கங்க. குலதெய்வம் தெரிஞ்சா குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கங்க. அந்த குலதெய்வத்திட்ட மனம் உருகி கேளுங்க. என்ன கேட்கணும்? தீராத நோய்கள் நீங்க வேண்டும், அறியாமைங்கிற இருள்ல நான் மாட்டின்னு இருக்கேன், அதுல இருந்து என்னை நீ காப்பாத்தணும், தொழில் தடை இருக்கு, அது நீங்கணும். பொருளாதார தடை இருக்கிறது, அது நீங்க வேண்டும். திருமண தடை நீங்க வேண்டும். வாரிசு தடை நீங்க வேண்டும். எதெல்லாம் நீங்கணும் நினைக்கிறீங்களோ அது நீங்கணும்னு நினைச்சு உங்க தெய்வத்திட்ட முறையிடுங்க. அந்த தெய்வம் அந்த தடைகளை எல்லாம் பரிபூரணமா நீக்கிடும். இப்ப அப்படியே கண்ணை மூடி மேருதண்ட முத்ரால உட்காந்து நான் சொன்ன மாதிரி வேண்டிக்கங்க. குலதெய்வ வழிபாடு தியானத்தை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் பதினெட்டாவது நாள் பயிற்சி முறையில் சந்திப்போம். சந்தோஷம்.